ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பொங்கல் வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம ஃபேவரட் செலிபிரிட்டிஸ்லாம் சேர்ந்து நிறைய ஷோஸ் வந்து வருவாங்க ஸ்பெஷல் ஷோஸில். அந்த மாதிரி விஜய் டிவியில் இப்போ BACK 2 BACK 3 ஷோஸோடைய ஷூட் வந்து முடிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ரியாலிட்டி ஷோ, மற்ற ரெண்டும் ஸ்பெஷல் ஷோ பொங்கல் அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன திரை செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க. சபாஷ் சரியான போட்டி அப்படின்னு சொல்லி அதில் அறந்தாங்கி நிஷா வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் யாரெல்லாம் செலிபிரிட்டிஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ருத்ரன் பிரவீன், ஆக்டர் புவியரசு, அப்புறம் ஆக்டர் ஃபரினா, சோபனா, சரண்யா பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல இருந்து ஆக்டர் கொட்டாச்சி, இன்னும் நிறைய பேர் வந்து அந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஷோவில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக actress Khushbu ma'am and Meena ma'am வந்து வர இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இந்த ஷோ இல்லாமல் பார்த்தீங்கன்னா கார்த்தியுடன் உழவர் திருநாள் ஸ்பெஷல் ஷோ ஒன்று வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஈவன் ஒரு 2 இயர்ஸ் பேக் கூட இதே கார்த்தியை வச்சு இதே டைட்டிலில் ஒரு ஷோ வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ மெய்யழகன் ஸ்பெஷல் மாதிரி ஆக்டர் கார்த்திக் அண்ட் அரவிந்த் சாமி ரெண்டு பேருமே இருக்காங்க. ஈவன் உழவர் திருநாள் அன்னைக்கு ஈவினிங் தான் வந்து மெய்யழகன் மூவியுமே ப்ரிமையர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க அந்த ஷோக்கு. அதுல சூப்பர் சிங்கர் கண்டஸ்டன்ட்ஸ் நிறைய பேர் வந்து இருக்க மாதிரி சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆச்சு. இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அதை தொடர்ந்து one of the reality show Jodi are you ready season 2 உடைய ஷூட்மே முடிஞ்சிச்சு. ஈவன் நம்ம மீனா இருக்காங்க இல்லையா, சிறகடிக்க ஆசை, அவங்க கூட இருக்காங்க ரிஹர்சல் அப்போ. ஸோ மேபி ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு அவங்களுமே பார்ட்டிசிபேட் பண்றாங்களா, அதர்வைஸ் தொடர்ந்து எல்லா எபிசோட்லையுமே வருவாங்களா, ஏன்னா ஒரு செலிபிரிட்டி இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அவங்களும் இருக்காங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த முறை ஒரு பெரிய சேஞ்ச் நடந்திருக்கு. லாஸ்ட் டைம் வந்து Sridevi ma'am and Meena ma'am இருந்தாங்க, சாண்டி மாஸ்டர் இருந்தாங்க ஜட்ஜஸா. இந்த முறை மீனா மேமை ரிப்ளேஸ் பண்ணி ரம்பா மேம் வந்திருக்காங்க. Yes, actress Sridevi, Rambha and Sandy master இவங்க 3 பேர் தான் வந்து ஜட்ஜஸா இருக்க போறாங்க. லாஸ்ட் சீசன் போலவே இந்த சீசன்லயும் ரியோ அண்ட் ஏஞ்சலின் தான் வந்து ஹோஸ்ட் பண்றாங்க. ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அந்த ஜோடி ஷூட் நடந்துச்சு இல்லையா, அப்போ கிடைச்ச சில பிக்சர்ஸை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆஸ் ஆஃப் now இந்த ஸ்பெஷல் ஷோஸோடைய ஷூட் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் சில பேர் வந்து நிறைய எங்களுடைய ஃபேவரட்ஸ்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, மேபி இன்னும் ஒரு 4 to 5 days இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இன்னும் சில செலிபிரிட்டிஸை வச்சு வேற ஏதாவது ஸ்பெஷல் ஷோஸ் கண்டக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.